ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் 812. ஓம் லப்தாஸ்வக்ராமணி ஸ்துதுதாய நமக. காணாமல் போன குதிரை கிடைக்கப்பெற்ற மகிழ்ச்சியால் சாந்த்பாய் பட்டேல் என்ற கிராம அதிகாரியால் துதிக்கப்பட்டவருக்கு நமஸ்காரம். தூபகேட்டா என்ற ஊரில் கிராம அதிகாரி சாந்த்பாய் பட்டேல் ஒரு காட்டு பிரதேசத்தில் தனது விலை உயர்ந்த குதிரை மீது சவாரி செய்து கொண்டு வந்தார். அங்கே குதிரை காணாமல் திடீரென எங்கோ சென்று விட்டது. எல்லா இடங்களிலும் அலைந்து தேடியும் கிடைக்காமல் சோர்வுற்ற படேல் ஒரு மரத்தடியில் ஒரு இளம் பக்கீரை கண்டார். அவரிடம் தனது காணாமல் போன குதிரையை பற்றி கேட்டார். நெருப்பும் நீரும் எதுவும் இல்லாமல் சிலீமை பற்ற வைத்து தாமும் புகைத்து பின்னர் பட்டேலையும் புகைக்கச் சொன்னார் அந்த இளம் பக்கீர். பக்கீர் அவரிடம், அங்கே ஒரு புதர் இருக்கிறது, அதன் பக்கத்தில் உங்கள் குதிரை மேய்ந்து கொண்டிருக்கிறது என கூறினார். பட்டேல் அங்கே சென்றார். குதிரை கிடைத்து விட்டது. நன்றி உணர்வுடன் சாந்த்பாய் பட்டேல் பக்கீரை தம் ஊருக்கு வருமாறு அழைத்தார். அவரை மனமாற போற்றிய பட்டேல் ஊர் மக்களிடம் அவரை ஒரு பெரும் அவளியா என அறிமுகப்படுத்தினார். அந்த இளம் பக்கீர் சத்குரு சாய்நாதர். ஸ்லோகம் 813. ஓம் லகுடோத்ருதரோகிலாஸ்தம்பனாத்தர்ப நாசகாய நமக. அவரை கொன்றுவிடும் நோக்கத்துடன் ரோகிலா என்ற முரடன் தடியை ஓங்கிய போது தம் பார்வையாலும் ஸ்பரிசத்தாலும் தடியை அசைக்க முடியாதவாறு செய்துவிட்டவருக்கு நமஸ்காரம். ரோஹிலா என்னும் ஒரு முரட்டு முஸ்லிம் கூட்டத்தைச் சேர்ந்த ஒருவன் சீரடிக்கு வந்தான். பாபாவை அவன் பாய் கம்பர், அதாவது கடவுள் என அழைத்தான். ஆனாலும் இஸ்லாமிய மதத்தைச் சேர்ந்த அந்த கடவுள் இந்துக்கள் பூஜை செய்வதை அனுமதித்தது மத துரோகமான செயலன்றோ? பாபாவை தீர்த்து கட்டிவிட்டால் இஸ்லாம் மத கொள்கைகளை காப்பாற்றிய பெரும் சேவையாகும் என எண்ணினான். ஒரு நாள் பாபா வெளியே போய்க் கொண்டிருந்த போது அவன் கையில் ஒரு பெரும் தடியை எடுத்துக்கொண்டு பின்தொடர்ந்தான். பாபாவின் தலைமையில் ஓங்கி அடிக்க பின்பக்கம் இருந்து தடியுடன் கூடிய கையை உயரே தூக்கினான். ஆனால் தூக்கின கை அங்கேயே நின்றுவிட்டது, கீழே வரவில்லை. முரடன் மரம் போல் நின்று விட்டான். பாபா பின்புறம் திரும்பி அவனை உற்று நோக்கி அவன் கையை பிடித்தார். அவ்வளவுதான், முரடன் துடிதுடித்து கீழே விழுந்தான். ஸ்லோகம் 814. ஓம் லலிதாத்புத சாரித்ராய நமக.
ரமணீயமானதும் ஆச்சரியமானதுமான வாழ்க்கை வரலாற்றை கொண்டவருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமத் ராமாயணத்தை ராமகாதை என்கிறார்கள். வால்மீகி முனிவரோ சீதாயா சரிதம் மகத், அதாவது உன்னதமான சீதா தேவியின் சரிதம் என்கிறார். ஸ்ரீராமனுடைய கதை அல்லது சீதா தேவியின் உன்னத சரிதம் என்று எப்படி எடுத்துக்கொண்டாலும் அது ரத்தினங்கள் நிறைந்த சமுத்திரம் போன்றது. கேட்பவை எல்லாவற்றிலுமே மனோகரமானது, இனிமையான சொல்லும் பொருளும் நிறைந்தது என்றெல்லாம் புகழப்படுகிறது. தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இன்றும் ராமகதையை படிக்கிறார்கள், கேட்கிறார்கள், இசையாக பாடுகிறார்கள். அலுப்பு சலிப்பே இல்லை. அதே போல ஸ்ரீ சாய்பாபாவின் சரிதம் ரத்தினங்கள் நிறைந்த கடல் போன்றது. எவ்வளவு அள்ளினாலும் வற்றாது, குறையாது. பல பக்தர்களின் அனுபவங்கள் சுவையாக இனிமையாக இருக்கின்றன. ஸ்ரீமத் ராமாயணத்தை பாராயணம் செய்வது போல் தபோல்கோர் படைத்த ஸ்ரீ சாய்பாபா சத்சரித்திரமும் பாராயணம் செய்து வரப்படுகிறது. சாயின் வரலாறு பல மணிகளால் கோர்க்கப்பட்ட ஒரு அற்புத மாலை. ஆகவே ரமணீயமானது, ஆச்சரியமானது. ஸ்லோகம் 815. ஓம் லக்ஷ்மி நாராயணாய நமக. லக்ஷ்மி நாராயணனுக்கு நமஸ்காரம். ஒரு டெபுட்டி கலெக்டர் பம்பாயில் லட்சுமி நாராயண பெருமாளின் திருவுருவை உற்று நோக்கிக் கொண்டு அவ்வடிவில் தன் மனதை ஒருநிலைப்படுத்திக் கொண்டிருந்த போது அவ்விடத்தில் பாபாவின் உருவம் தோன்றியது. தனது தியானம் பயனற்றதாகிவிட்டதோ என டெபுட்டி கலெக்டர் பயந்தார். ஆனால் அவர் சீரடிக்கு வந்தபோது என்னவென்பதை அறிந்த பாபா, இந்த உருவத்திற்கும் லட்சுமி நாராயண உருவத்திற்கும் என்ன வித்தியாசம்? நானே லட்சுமி நாராயணன் என அவரிடம் கூறினார். இவ்வாறு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி ஸ்ரீ சாய்பாபாவின் வாழ்க்கை வரலாறு என்ற மிக விரிவான நூலில் எழுதியுள்ளார். ஸ்ரீ சாய்பாபா அஷ்டோத்திர சதநாமாவளியில் இரண்டாவதாக வருவது ஸ்ரீ லட்சுமி நாராயணாய நம என்பது. இதே போன்று நாசிக்கில் காலாராமனை தரிசிக்க சென்ற போது ரேகே ஸ்ரீராமனின் திருவுருவத்திற்கு பதிலாக ஸ்ரீ சாய்பாபாவின் திருவுருவை கண்டார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.